Malaysia வின் சட்டங்களை மீறும் எந்த ஒரு வெளிநாட்டினருக்கும் எதிராக உறுதியான கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் கூறினார். இதில் முறையான விசா வைத்திருப்பினும் அவர்கள் அரசு விதித்துள்ள நிபந்தனைகளை மீறினால், பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தினால், பொது ஒழுங்கை சீர்குலைத்தால் அவர்கள் மீது தயவு தாட்சண்யம் இன்றி நடவடிக்கை எடுக்கப்படும். மலேசிய சட்ட திட்டத்தை மீறினால் அவர்களது அனுமதி ரத்து செய்வதோடு அவர்கள் கருப்பு பட்டியலில் சேர்க்கப்படுவர். மேலும் சொந்த நாட்டிற்கு நாடு கடத்தப்படுவார்கள். தனி நபரின் பின்னணி அல்லது அந்தஸ்தை பொருட்படுத்தாமல் இந்த கொள்கை தொடர்ந்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது என்றும் அவர் கூறினார். மாணவராகவோ, முதலீட்டாளராகவோ, நீண்ட கால வருகை அனுமதி சீட்டு வைத்திருப்பவராகவோ அல்லது Malaysia எனது இரண்டாவது வீடு திட்டத்தில் பங்கேற்பவராகவோ இருந்தாலும் அவர்களுக்கு இந்த நாட்டின் சட்டங்களிலிருந்து விலக்கு அளிக்காது. Malaysia காவல்துறை இனம் அல்லது பிறப்பிடத்தை அடிப்படையாக கொண்ட பாகுபாடு காட்டாமல், விதிவிலக்குகள் இல்லாமல், குறிப்பாக வெளிநாட்டினர் சம்பந்தப்பட்ட வழக்குகளில் அதன் அமலாக்க கடமைகளை தொழில்முறை முறையில் தொடர்ந்து நிறைவேற்றுகிறது என்று சைஃபுடின் கூறினார்.